இளஞ்செழியன் என்னும் பெயருடைய குறுநில மன்னன் ஒருவன் இருந்தான். அவனுடைய நாடு நன்றாக இருந்தது. அவனது ஆட்சியில் நாட்டு மக்களும் நன்றாக இருந்தார்கள். ஆனால் அவன் நன்றாக இல்லை. அதாவது அவனுடைய குடும்ப வாழ்க்கை நன்றாக இல்லை. என்ன காரணம்? அவனுக்கு 2 தேவியர்கள், அதாவது 2 மனைவிகள், 13 குழந்தைகள். நித்தமும் அரண்மனையில் சண்டைகள், சச்சரவுகள். வீட்டில் வெட்டு குத்து நடக்கவில்லை, மற்றதெல்லாம் நடந்தது. குடும்பத்தில் ஒற்றுமையும் இணக்கமும் இல்லை. மனிதன் எப்படி நிம்மதியாக இருக்க முடியும்? நீங்களே சொல்லுங்கள். அவர்கள் 15 பேர்களுமாக சேர்ந்து அரசனை தினமும் துவைத்து காய போட்டுக் கொண்டிருந்தார்கள். வெளியாட்களாக இருந்தால் அரசன் துன்பம் விளைவிப்பவர்களை அல்லது குழப்பம் விளைவிப்பவர்களை உள்ளே தூக்கி போட்டிருப்பான். மனைவி மக்களை தண்டித்து எப்படி உள்ளே போட முடியும்? அரசன் தவித்தான், சுருண்டான், மயங்கினான், கவலை கொண்டான். தலைவலி, தூக்கமின்மை என்று பல பிரச்சனைகளுக்கு ஆளாகினான். அனைத்தும் அவனை அனுதினமும் மாட்டின. எதிலும் அவனால் தன்னிலையோடு இருக்க முடியவில்லை, செயல்பட முடியவில்லை. ஒரு நாள் நெருங்கிய நண்பர் ஒருவரிடம் இது பற்றி குறிப்பிட்டு அழுகாத குறையாக தன்னுடைய மனக்குறைகளை வெளிப்படுத்தினான். நண்பர் அதற்கு ஒரு யோசனை சொன்னார். ஞானானந்தா என்ற இளம் துறவி ஒருவர் இருப்பதாகவும் அவரிடம் உபதேசம் கேட்டுக்கொண்டால் எல்லா பிரச்சனைகளும் ஓடிப்போய்விடும் என்றும் சொன்னார். அவரைத்தான் பார்த்ததில்லை என்றும் ஆனால் நிறைய கேள்விப்பட்டிருப்பதாகவும் சொன்னார். அதோடு அந்த இளம் துறவி தற்சமயம் பல்லவ நாட்டில் சுற்றுப்பயணம் மேற்கொண்டிருக்கும் செய்தியையும் சொன்னார். அரசன் தன்னுடைய முதலமைச்சரை அழைத்து தகவலை சொல்லி உடனே புறப்பட்டு சென்று எப்படியாகினும் அந்த துறவியை அழைத்து வர சொன்னான். முதன் மந்திரியும் 4 வீரர்கள் துணையுடன் உடனே புறப்பட்டு போனார். ஆனால் சென்றது வீணாகிவிட்டது. துறவி வருவதற்கு மறுத்துவிட்டார். கிராமம் கிராமமாகத்தான் சுற்றுப்பயணம் மேற்கொண்டுள்ளதாகவும் அரசர்களை விட தான் மக்களையே அதிகம் விரும்புவதாகவும் இறையருளை சொல்லி மக்களை நல்வழிப்படுத்துவதே தனது தலையாய வேலை என்றும் சொன்னார். தனி மனிதர்களுக்கு தான் முக்கியம் கொடுப்பதில்லை என்றும் சொன்னார். மந்திரி காலில் விழாத குறையாக கெஞ்சியும் அவர் வர சம்மதிக்கவில்லை. அதோடு தான் ராமேஸ்வரம் வரை கால்நடை பயணம் மேற்கொண்டிருப்பதாகவும் திரும்பும் வழியில் அழைத்தால் வந்து பார்ப்பதாகவும் சொன்னார். அதற்கு ஒரு ஆண்டு காலம் ஆகும் என்றும் கூறிவிட்டார். மந்திரி திகைத்து போய்விட்டார். அது 1000 ஆண்டுகளுக்கு முற்பட்ட காலம். அனைவருமே பக்திமான்கள், தர்ம சிந்தனை உடையவர்கள். அதோடு தன்னுடைய சக்தியால் சாமியார் ஏதாவது செய்துவிட்டால் என்ன செய்வது என்ற பயம் வேறு இருந்தது. அதனால் மந்திரி தோல்வியுடன் திரும்பிவிட்டார். அரசனிடம் எதையாவது சொல்லி சமாளிக்க வேண்டியது என்ற முடிவையும் எடுத்திருந்தார். 2 வாரங்களில் துறவி வருவதாக உறுதியளித்திருக்கிறார் என்ற அரசனிடம் ஒரு பொய்யை சொல்லி நிலைமையை சமாளித்தார். 2 வாரங்கள் கழித்து அரசன் நினைவுபடுத்திய போது ஒரு வீரனை அனுப்பி விசாரித்துக் கொண்டு வர சொல்வதாக கூறி மீண்டும் அதே பொய்யை சொல்லி மேலும் ஒரு மாத காலத்தை ஓட்டினார்.
இப்படியே 3 மாதங்கள் கழிந்தன. மிகுந்த கோபத்திற்கு ஆளான அரசன் முதல் மந்திரியை கண்டித்து சொல்லிவிட்டான். என்ன செய்வீர்களோ தெரியாது, இன்னும் 15 தினங்களுக்குள் அந்த துறவி இங்கே இருந்தாக வேண்டும். இல்லை என்றால் உங்கள் பதவியை நீங்கள் இழக்க நேரிடும். முதன் மந்திரிக்கு மிகவும் இக்கட்டாகிவிட்டது. இக்கட்டில் சிலரது மூளை அற்புதமாக வேலை செய்யும். மந்திரியின் மூளையும் அப்படி ஒரு வேலையை செய்தது. ஒரு போலி சாமியாரை உருவாக்கி அரசன் முன் கொண்டு வந்து நிறுத்திட மந்திரி முடிவு செய்தார். அதை உடனடியாக செயல்படுத்தவும் முனைந்தார். இந்த காலம் போல பத்திரிகைகள், புகைப்படங்கள், தொலைக்காட்சிகள் எதுவும் இல்லாததால் போலியான ஒருவனை கொண்டு வந்து நிறுத்தினால் யாருக்கு தெரிய போகிறது? சாந்தமான முகக்கலை மற்றும் தோற்றமுள்ள இளைஞனை தேடி மந்திரி பக்கத்து கிராமங்களில் அலைந்து பார்த்தார். அவருடைய நல்ல நேரம் கிராமம் ஒன்றில் மணியக்காரராக இருந்த பெரியசாமியின் மகன் முத்தழகன் தோதாக கிடைத்தான். மந்திரியின் சொல்லை தட்ட முடியாமல் சாமியார் வேடத்திற்கு ஒப்புக்கொண்ட முத்தழகன் நடிக்க வேண்டிய இடத்தை கேட்டவுடன் பயந்து விட்டான். ஐயா, அரசர் கண்டுபிடித்து விட்டால் பிரச்சனையாகிவிடுமே என்றான். உடனே மந்திரி தக்கதொரு பதிலை சொல்லி அவனை தேற்றினார். அதெல்லாம் பிரச்சனை வராது, அப்படியே வந்தாலும் என் பெயரை சொல்லி என் கட்டாயத்தினால்தான் நடித்ததாக சொல்லிவிடு, வருவதை நான் பார்த்துக் கொள்கிறேன். முத்தழகன் ஒப்புக்கொண்டான். வேறு வழி, ஒப்புக்கொள்ளாவிட்டால் முதல் மந்திரியை எதிர்கொள்வது எப்படி? முத்தழகனுக்கு ஒரு வாரம் பயிற்சி அளிக்கப்பெற்றது. தலைமுடி மழுங்க வலிக்கப்பெற்றது. கழுத்தில் ஒரு பெரிய உத்தராட்ச மாலை அணிவிக்கப்பெற்றது. அதோடு தலைப்பகுதியிலும் வட்ட வடிவமாக ஒரு உத்தராட்ச மாலை அணிவிக்கப்பெற்றது. பட்டையாக விபூதி பூசப்பட்டது. சிவப்பழமாக காட்சியளித்தான். அரசன் என்னென்ன கேள்விகள் கேட்பான், அவற்றுக்கு என்னென்ன பதில்கள் அளிக்க வேண்டும் என்றும் பயிற்சி கொடுக்கப்பெற்றது. அதோடு தெரியாத கேள்விகளுக்கு நமச்சிவாய அல்லது திருச்சிற்றம்பலம் என்றும் இறைவனின் பெயரை மட்டும் சொல்லும்படி பணிக்கப்பட்டிருந்தது. மொத்தமாக பயிற்சி அளிக்கப்பட்டிருந்தது என்று வைத்துக் கொள்ளுங்கள். ஒரு நாள் அதிகாலை நேரத்தில் நகருக்கு வெளியில் இருந்த மண்டபம் ஒன்றில் அவன் உட்கார வைக்கப்பட்டான். அரண்மனை பல்லாக்கு ஒன்று அனுப்பப்பட்டது. அதில் ஏறி அவனும் அரண்மனைக்கு வந்து சேர வேண்டும் என்பது ஏற்பாடு. இப்போது அவனுடைய பெயர் தவத்திரு ஞானாந்தா சுவாமிகள். அதற்கு முதல் நாளே சுவாமிகள் எழுந்தருள உள்ள விஷயம் அரசனுக்கு தெரிவிக்கப்பட்டதால் அரசனும் அவரை வரவேற்க மகிழ்வுடன் தயாராக இருந்தான். அரண்மனை முழுவதும் நன்னீரால் கழுவ பெற்று நல்ல மலர்களால் அலங்கரிக்கப்பட்டிருந்தது. அரண்மனை வாசலில் தன் தேவியர்கள் மற்றும் புத்திர சிகாமணிகளுடன் நின்று கொண்டிருந்த அரசன் ஆவலுடன் சுவாமிகளின் வரவை எதிர்நோக்கி காத்து கொண்டிருந்தான். நடந்தது என்ன? அது மிகவும் சுவாரஸ்யமானது. என்ன சுவாரஸ்யம்? அரண்மனை வாசலில் தன் தேவியர்கள் மற்றும் புத்திர சிகாமணிகளுடன் சுவாமிகளின் வரவே ஆவலுடன் எதிர்நோக்கி காத்து கொண்டிருந்தான் அல்லவா மன்னன். அவனை அதிக நேரம் காக்க வைக்காமல் இளம் துறவியை ஏற்றி கொண்டு வந்த பல்லாக்கும் வந்து சேர்ந்தது. இளம் துறவி பல்லாக்கிலிருந்து இறங்கியவுடன் பட்டத்து யானையின் மூலம் பெரிய மலர் மாலை ஒன்று அவருக்கு அணிவிக்கப்பெற்றது. அந்த நேரத்தில் யாரும் எதிர்பாராத காரியம் ஒன்றை மன்னன் செய்தான். ஆமாம், திடீரென்று துறவியின் காலில் நெடுஞ்சான் கிடையாக விழுந்து வணங்கினான். மன்னனே காலில் விழுந்து வணங்குவதை பார்த்த அங்கிருந்த தேவியர்கள் முதலிட்ட அரச குடும்பத்தினர் அனைவரும் விழுந்து வணங்கினார்கள். முதன் மந்திரி முதல் யானை பாகன் வரை அங்கிருந்த மற்றவர்களும் விழுந்து வணங்கினார்கள். முதலில் அதிர்ந்து போய்விட்ட துறவி சற்று சுதாரித்துக் கொண்டு நமச்சிவாயா என்று சொல்லி அனைவரையும் வாழ்த்தினார். மன்னன் எழுந்து வழிகாட்ட துறவியார் அரண்மனைக்குள் நுழைந்தார். உடன் அரச குடும்பத்தினரும் சேர்ந்து கொண்டார்கள். முதல் மந்திரியும் அரண்மனை தலைமை காவலரும் உள்ளே சென்றார்கள். வேறு எவருக்கும் அனுமதி வழங்கப்படவில்லை. பிரதான அரங்கத்தில் ரத்தன கம்பளம் விரிக்கப்பெற்று ஒரே ஒரு சிம்மாசனம் மட்டும் போடப்பட்டிருந்தது. துறவியாரை அதில் அமரும்படி கேட்டுக்கொண்டான் மன்னன். அமர்ந்தவுடன் அவர் அருகில் அவருடைய காலடி அருகே தரையில், அதாவது ரத்தன கம்பளத்தின் மீது மன்னன் அமர்ந்து கொண்டான். மற்ற அனைவரும் சற்று தள்ளி அமர்ந்து கொண்டார்கள். அந்த காட்சியை கண்ணுற்ற நமது துறவியாருக்கு சற்று அச்சமாக இருந்தது. ஆனாலும் அதை வெளிக்காட்டாமல் புன்னகையுடன் அமர்ந்திருந்தார். பின்ன இருக்காதா? அரசனுக்கு 50 வயது, துறவிக்கோ 21 வயதுதான். அதோடு பதவியில் மலைக்கும் மடுவிற்கும் உள்ள வித்தியாசம். எல்லாம் விதியின் விளையாட்டு போலும் என்று துறவி மனதில் நினைத்துக் கொண்டார். உண்மை தெரிந்தால் தலை போகுமா அல்லது கால் போகுமா என்று தெரியாத சூழ்நிலை. நடப்பது நடக்கட்டும் என்று தனது நாடகத்தை தொடர்ந்தார். மன்னன் தான் முதலில் பேசினான். சுவாமி, உங்களுக்கு பாத பூஜை செய்ய விரும்புகிறோம், உத்தரவிடுங்கள் என்றான். சுவாமிகள் கண்களினாலேயே சம்மதத்தை தெரிவித்தார். மன்னன் கையை உயர்த்த தூரத்தில் நின்று கொண்டிருந்த இரு தாதி பெண்கள் பெரிய வெள்ளி தாம்பலம், வெள்ளிக்குடத்தில் தண்ணீர், இன்னொரு தாம்பலத்தில் பூஜை பொருட்கள் என்று அனைத்தையும் கொண்டு வந்து வைத்தார்கள். தேவியார் இருவரும் அருகில் வர அவர்கள் துணையுடன் மன்னன் துறவிக்கு பாத பூஜை செய்து முடித்தான். அதோடு விழுந்தும் வணங்கினான். துறவியை பார்க்க பார்க்க அவனுக்கு ஆனந்தமாக இருந்தது. இத்தனை சின்ன வயதில் முகத்தில் இப்படி ஒரு அருளா? எல்லாவற்றையும் கொடுத்த இறைவன் இந்த நிர்மலமான முகத்தை மட்டும் நமக்கு ஏன் தரவில்லை? அப்படி நினைத்த மாத்திரத்திலேயே மன்னன் கண்களில் நீர் கோர்த்து கொண்டு கன்னத்தில் வலிய ஆரம்பித்தது. அதை கவனித்த தேவியர்கள் இருவருமே உணர்ச்சி வசப்பட்டார்கள். சூழ்நிலையின் இறுக்கத்தை குறைக்க விரும்பிய துறவியார் அருகில் தாம்பலத்தில் இருந்த மலர் மாலை ஒன்றை எடுத்து மன்னனுக்கு அணிவித்து ஆசீர்வதித்தார். மீண்டும் தரையில் துறவியின் எதிரே அமர்ந்து கொண்ட மன்னன் தன் அரச மற்றும் குடும்ப வரலாறுகளை பொறுமையாக சொன்னான். அதைவிட பொறுமையாக துறவியும் காது கொடுத்து கேட்டார். இறுதியில் மன்னன் தன் பிரச்சனைகளை சொல்லி அதற்கு தங்களுடைய மேலான யோசனைகளை சொல்லுங்கள் என்று துறவியை கேட்டுக்கொண்டான். துறவி நறுக்கு தெரித்தார் போல் பேசினார். உங்கள் துன்பங்களை கூட்டி கழித்தால் இரண்டே சொல்லில் அடக்கிவிடலாம். ஒன்று கோபம், இன்னொன்று படபடப்பு, இல்லையா என்று கேட்டார். ஆகா, அவை இரண்டும் தான் தலையாய பிரச்சனைகள் என்று மன்னன் பதில் சொன்னான். துறவி அவற்றுக்கு பதில் சொன்னார். முதலில் அவனுடைய மனைவிகள் இருவரும் தனித்தனி மாளிகைகளில் தங்கும்படி செய்ய வேண்டும் என்றார். அதோடு ஒவ்வொரு தேவியின் குழந்தைகளும் அவர்களுடனே தங்கும்படியாக செய்ய வேண்டும் என்றார். மன்னன் மாதத்தில் முதல் 15 நாட்கள் மூத்தவள் வீட்டிலும் அடுத்த 15 நாட்கள் இளையவள் வீட்டிலும் தங்கி வருவது நல்லது என்றார்.
மன்னனும் அது நல்ல தீர்வு என்று சொல்லி மகிழ்ந்தான். பிரச்சனைகள் பாதியாக குறைந்து விடும் அல்லவா? இன்பம் துன்பம் ஆகிய இரண்டையுமே அவைகள் வந்து சேரும் கணத்தில் ஏற்றுக்கொள்ளாமல் ஒரு நாளிகை கழித்தே, அதாவது 24 நிமிடங்கள் கழித்தே மனதிற்குள் கொண்டு செல்ல வேண்டும் என்றார். அதாவது சட்டென்று எதிர்வினை செய்யக்கூடாது என்னும் பொருள்பட துறவியார் சொன்னார். இன்பம் வந்தால் உடனே துள்ளி குதிக்காதே, துன்பம் வந்தால் உடனே கோபப்பட்டு மற்றவர்களை பிரண்டாதே என்பதை மன்னனுக்கு புரியும் வண்ணம் இரண்டு குட்டி கதைகள் மூலமாக பாடம் நடத்தினார். மன்னன் மகிழ்ந்து விட்டான். அப்படி செய்தால் கோபம் வராது என்பதை மன்னன் உணர்ந்தான். அடுத்து படபடப்பு வரும்போது என்ன செய்ய வேண்டும் என்பதையும் துறவி சொன்னார். மன்னனாக இருப்பதால் பல சோதனைகளை தாங்கும் போது படபடப்பு ஏற்படுவது இயற்கை என்றும், அந்த மாதிரி நேரங்களில் 6 குவளைகள் தண்ணீரை அடுத்தடுத்து குடித்துவிட்டு சற்று நேரம் மஞ்சத்தில் படுத்து ஓய்வெடுக்க வேண்டும் என்றார். 6 குவளைகள் நீரை குடித்தால் என்ன ஆகும்? வயிறு முட்டி போகும். அதோடு மஞ்சத்தில் ஓய்வெடுத்தால் என்ன ஆகும்? தூக்கம் வரும். தூக்கம் வந்தால் என்னாகும்? படபடப்பு போய்விடாதா? அது பாட்டி வைத்தியம். அதை அறிந்திராத மன்னன் ஆக அற்புதமான தீர்வு என்று தனக்குள் சொல்லி மகிழ்ந்தான். துறவிக்கு சிற்றுண்டியாக சர்க்கரை பொங்கலும் வெண்பொங்கலும் வழங்கப்பெற்றது. அதுவும் தங்கத்தட்டுகளில் வழங்கப்பெற்றது. துறவியும் கிடைத்ததை மண்டி வைக்காமல் ஒவ்வொன்றிலும் சிறிதளவு மட்டும் சுவைத்து உண்டார். 3 மணி நேரத்திற்கு மேல் ஆகிவிட்டது. துறவியும், மன்னா, நான் புறப்படுகிறேன், இறையருள் இருந்தால் மீண்டும் சந்திப்போம் என்று சொல்லி எழுந்துவிட்டார். மன்னனும் கெஞ்சி ஒரு வாரம் இங்கே தங்கிச் செல்லும்படி வேண்டிக் கொண்டான். ஒரு வாரம் தங்கினால் மாட்டிக்கொள்ளும் அபாயம் இருப்பதை உணர்ந்த துறவி சற்று நிதானித்து பதில் சொன்னார். தான் எங்கேயும் தங்குவதில்லை என்றும் ஊர்ணி கரைகளில் உள்ள மண்டபங்களில் மட்டுமே தங்கி ஓய்வெடுப்பது வழக்கம் என்றும் சொன்னார். ஒரு ஊரில் ஒரு நாளைக்கு மேல் தங்குவதில்லை என்றும் சொன்னார். தன்னுடைய சீடர்கள் இருவர் காத்து கொண்டிருப்பார்கள் என்றும் சொன்னார். அரை மனதுடன் அதற்கு சம்மதித்த மன்னன் சமிக்கை செய்ய தேவியரில் மூத்தவள் எழுந்து விரைந்து சென்று ஒரு தங்க தாம்பாளத்தை தூக்க முடியாமல் தூக்கி கொண்டு வந்தாள். அது நிறைய பொற்காசுகளும் வைர ஆபரணங்களும் இருந்தன. இன்றைய மதிப்பில் அவைகள் 10 கோடிகளுக்கு தேரும். அதை கையில் வாங்கிய மன்னன் துறவியிடம் நீட்டி, இந்த எளியவனின் காணிக்கையாக இதை ஏற்றுக்கொள்ளுங்கள் என்றான். துறவி புன்னகைத்து மறுத்துவிட்டார். நான் முற்றும் துறந்த துறவி, எனக்கு எதற்கு இதெல்லாம்? ஏழை மக்களுக்கு கொடுங்கள். எனக்கு ஒன்றே ஒன்றுதான் வேண்டும், அது மனிதநேயம் மட்டுமே. மன்னன் விடவில்லை. என் அரண்மனைக்கு வந்துவிட்டு நீங்கள் வெறும் கையுடன் போகக்கூடாது, வேறு என்ன வேண்டும் கேளுங்கள். ஆசிரமம் அமைப்பதற்கு 100 வேலி இடம் தரட்டுமா என்றான். ஆசிரமம் என்னை ஒரு இடத்தில் முடக்கிவிடும், அதுவும் வேண்டாம். ஏதாவது அவசியம் தர வேண்டும் என்று நினைத்தால் அந்த மாம்பழத்தில் 2 கொடுங்கள், அது போதும். அதிர்ந்து விட்ட மன்னன் 2 பழங்களை எடுத்து கொடுத்தான். துறவி முக மலர்ச்சியுடன் அவற்றை பெற்றுக் கொண்டார். இதுவரை இங்கு வந்தவர்களில் இவரை விட எளிமையானவர் எவரும் இல்லை என்பதை உணர்ந்த மன்னன் அந்த எளிமையை வணங்கும் முகமாக அவரை மீண்டும் ஒருமுறை விழுந்து வணங்கிவிட்டு சொன்னான், சுவாமி, இப்போதுதான் எனக்கு ஞானம் வந்துள்ளது. ஆசையும் உடைமைகளும் தான் அத்தனை துன்பங்களுக்கும் காரணம். புன்னகைத்த இளம் துறவி புறப்பட்டு விட்டார். பல்லாக்கு தூக்கிகள் அவரை ஏற்றி கொண்டு போய் புறப்பட்ட இடத்தில் இறக்கிவிட்டு திரும்ப வந்து விட்டார்கள்.
மகிழ்ச்சியின் எல்லைக்கு சென்ற மன்னன் முதன் மந்திரியை பாராட்டி அவரிடம் 1000 பொற்காசுகள் அடங்கிய பணமுடிப்பை ஒன்றை பரிசாக வழங்கினான். அன்று மாலை சூரிய அஸ்தமனமாகி 3 நாளிகைகள் கழித்து சற்று இருட்டிய நேரத்தில் முதன் மந்திரி முத்தழகன் வீட்டிற்கு வந்தார். 5 மணித்துளிகள் அவன் தந்தையுடன் பேசிவிட்டு மகிழ்ச்சியுடன் முத்தழகன் இருந்த அறைக்குள் வந்தார். மரியாதை நிமித்தமாக எழுந்த முத்தழகனை கட்டி தழுவி பாராட்டினார். அற்புதமாக நடித்தாய், என்னுடைய எதிர்பார்ப்பையும் பூர்த்தி செய்தாய், இந்தா இதை வைத்துக்கொள் என்று சொல்லி மன்னர் கொடுத்த 1000 பொற்காசுகள் அடங்கிய பணமுடிப்பை அவனிடம் கொடுத்தார். அதில் என்ன இருக்கும் என்று உணர்ந்த முத்தழகன் சொன்னான், எனக்கு ஒன்றும் வேண்டாம். மந்திரிக்கு ஆச்சரியமாகிவிட்டது. மன்னர் கொடுத்ததை நீ வேண்டாம் என்று சொன்னதற்கு என்ன காரணம் என்று என்னால் ஊகிக்க முடியவில்லை. ஒருவேளை அவ்வளவு பணம் இருந்தால் ஆபத்து என்று நினைத்து நீ வேண்டாம் என்று சொல்லியிருக்கலாம். இதை ஏன் வேண்டாம் என்கிறாய்? இதை நான் அல்லவா உவந்து கொடுக்கிறேன் என்று கேட்டார். அவன் ஒன்றும் சொல்லாமல் புன்னகைத்தான். மந்திரிக்கு கோபம் வந்துவிட்டது. அட புரியாதவனே, எதற்கு இதை வேண்டாம் என்கிறாய்? அதை சொல். இன்று ஒரு நாளில் பல விஷயங்களை தெரிந்து கொண்டேன். ஒரு உண்மையான துறவிக்கு உள்ள மதிப்பை தெரிந்து கொண்டேன். எத்தனை பேர்கள் காலில் விழுகிறார்கள், எத்தனை உள்ளங்களில் மகிழ்ச்சி கொப்பளிக்கிறது, எத்தனை கண்களில் நீர் சுரக்கிறது, எத்தனை உள்ளங்களில் அமைதி குடிகொள்கிறது, எல்லாவற்றையும் தெரிந்து கொண்டேன். அதில் ஒரு மகத்துவம் இருக்கிறது. அது என்ன என்பதை முழுதாக தெரிந்து கொள்ள விரும்புகிறேன். இன்று முதல் நான் துறவியாகி விட்டேன். இந்த பாழாய் போன பணத்தை காட்டி என் மனதை கெடுக்க முயற்சிக்காதீர்கள். மன்னனுக்கு சொல்லியதைத்தான் உங்களுக்கும் சொல்கிறேன். இதை ஏழை மக்களுக்கு கொடுத்து அவர்களுடைய பசியை நிரந்தரமாக போக்குங்கள். நீங்கள் இங்கே நிற்கும் ஒவ்வொரு நிமிடமும் பயனில்லாது போகும். ஆகவே நீங்கள் செல்லலாம் என்று சொன்னவன் தரையில் அமர்ந்து தியானம் செய்ய ஆரம்பித்து விட்டான். மந்திரிக்கு சமட்டியால் அடுத்ததை போன்று ஆகிவிட்டது. திகைத்து போய்விட்டார். மேற்கொண்டு ஒன்றும் சொல்ல முடியவில்லை, செய்யவும் இயலவில்லை. அங்கிருந்து கிளம்பி தலைநகருக்கு திரும்பினார். ஒரு உண்மையான துறவியை உருவாக்கிய மகிழ்ச்சி மட்டும் அவருடைய உள்மனதில் நீண்ட நாட்கள் குடிகொண்டது. ஒருவருக்கு ஞானம் பிறக்கிறது என்றால் அதன் பின்னணியில் கேது இருப்பார். அவர்தான் ஞானாகரன். ஞானம் ஒருவனுக்கு எந்த வயதில் வேண்டுமானாலும் வரலாம் அல்லது வராமலும் போகலாம். ஞானத்தை பெற்று ஒருவன் ஞானியாகிவிட்டால் இந்த வாழ்வியல் துன்பங்கள் அவனை ஒன்றும் செய்யாது. அவன் எந்த பாதிப்பிற்கும் உள்ளாக மாட்டான். அதற்கு ஒரு கொடுப்பினை வேண்டும். ஒரே நாளில் அந்த இளைஞனுக்கு ஞானம் கிடைத்தது பாருங்கள். அதுவும் கொடுப்பினை கணக்கில் தான் வரும். இன்னும் நிறைய கதைகளை பார்க்கலாம். லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நன்றி நண்பர்களே.